நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் புதிய ஊதியக்குழு ஓய்வூதியர்கள் அரசு ஊழியர்களுக்கு Good News. புதிதாக உருவாக்கப்பட உள்ள எட்டாவது ஊதியக்குழு பற்றி ஏதேனும் தகவல்கள், அதன் மூலமாக ஓய்வூதியர்களுடைய பென்ஷன், அரசு ஊழியர்களுடைய சம்பள மாற்றங்கள், அதற்கான கணக்கீடுகள், அதற்கான வழிமுறைகள், வழிகாட்டு நெறிமுறைகள் எதுவும் வெளியிடப்பட்டுள்ளதா என்பது பற்றிய முழு விவரங்கள் வந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு துறையில் பணிபுரியும் அரசு ஊழியர்கள் மற்றும் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கும் முன்னாள் அரசு ஊழியர்களுக்கு எட்டாவது சம்பள கமிஷன் ஒவ்வொரு பத்து ஆண்டுகளுக்கும் ஒரு முறை புதிய ஊதியக்குழு அமைக்கப்பட்டு அதன் அடிப்படையில் அரசு ஊழியர்களுடைய சம்பளம் மற்றும் ஓய்வூதியர்களுடைய பென்ஷன் தொகை தீர்மானிக்கப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது ஏழாவது ஊதியக்குழு முடிவடையும் நிலையில் எட்டாவது ஊதியக்குழு பற்றிய அறிவிப்புகள் அரசு தரப்பில் வெளியிடப்பட்டுள்ளது. அவ்வாறு எட்டாவது ஊதியக்குழு நடைமுறைக்கு வரும் பட்சத்தில் அரசு ஊழியர்களுடைய சம்பளம் உயர்வது மட்டுமின்றி பென்ஷன் வாங்கக்கூடிய பென்ஷன்தாரர்கள் ஓய்வூதிய பணப்பலன்கள் அதிகரிக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எட்டாவது ஊதியக்குழு உறுப்பினர்கள் நியமனத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. ஊதியக்குழுவின் வழங்கும் பரிந்துரையின் அடிப்படையில் மத்திய அரசு ஊழியர்களுக்கான ஊதியங்கள் மாற்றி அமைக்கப்பட்டு வழங்கப்படும். அதன் அடிப்படையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட ஏழாவது ஊதியக்குழுவின் அடிப்படையில் தற்போது மத்திய அரசு ஊழியர்களுக்கான ஊதியங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. ஏழாவது ஊதியக்குழுவின் காலம் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டோடு நிறைவடைய உள்ள நிலையில் எட்டாவது ஊதியக்குழு குறித்தான எதிர்பார்ப்பு மத்திய அரசு ஊழியர்கள் மத்தியில் எழுந்து வருகிறது. இந்த நிலையில் கடந்த ஜனவரி மாதம் நடந்த அமைச்சரவை கூட்டத்தில் எட்டாவது ஊதியக்குழு அமைப்பதற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் அக்டோபர் இருபத்தி எட்டு பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடந்த அமைச்சரவை கூட்டத்தில் உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி ரஞ்சனா பிரகாஷ் தேசாய் தலைமையில் மூவர் அடங்கிய எட்டாவது ஊதியக்குழு அமைக்கப்படுவது மற்றும் பரிந்துரை விதிமுறைகளுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. மத்திய அமைச்சரவை கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், மத்திய அமைச்சரவை கடந்த ஜனவரி மாதம் ஒப்புதல் அளித்த எட்டாவது ஊதியக்குழுவின் பரிந்துரை விதிமுறைகளுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி ரஞ்சனா பிரகாஷ் எட்டாவது ஊதியக்குழுவின் தலைவராக செயல்படுவார். மேலும் பேராசிரியர் புலாக் கோச், ஐஏஎஸ் பங்கஜ் ஜெயின் உள்ளிட்டோர் உறுப்பினர்களாக இருப்பர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் முதல் செயல்பட துவங்கி அடுத்த பதினெட்டு மாதங்களில் பரிந்துரைகள் மத்திய அரசு இக்குழு வழங்கும் என தெரிவித்துள்ளார். இதன் மூலமாக மத்திய அரசு மற்றும் ஓய்வூதியதாரர்கள், பென்ஷனர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் வந்து நீண்ட நாட்களாக எதிர் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பது புதிய ஊதியக்குழு, அதாவது எட்டாவது ஊதியக்குழு எப்பொழுது நடைமுறைக்கு வரும்? ஏனென்றால் ஒவ்வொரு ஊதியக்குழுவின் அடிப்படையில் அரசு ஊழியர்களுடைய சம்பளம் மட்டுமின்றி ஓய்வூதியர்களுடைய பென்ஷன் தொகையும் அதிகரிப்பது வழக்கம். அதேபோல் மற்ற கொடுப்பனவுகளும் கூடுதலாக கிடைக்கக்கூடும் எனவும் இந்த எதிர்பார்ப்பு நிலவுகிறது. இதன் அடிப்படையில் வந்து புதிய ஊதியக்குழு முடிவடைந்த பத்த பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை நடைமுறைப்படுத்தப்படுவது குறிப்பிடத்தக்கது. பத்தாண்டுகள் நிறைவடைய உள்ள நிலையில் அடுத்த எட்டாவது ஊதியக்குழு எப்பொழுது நடைமுறைக்கு வரும் என்ற எதிர்பார்ப்புகள் எழுந்தது. தற்போது அரசு தரப்பில் அதற்கான உறுப்பினர்கள் நியமனம் செய்யப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள் பற்றிய அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் இது பற்றி கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.